நூலிழையில் தப்பினார் சந்திரபாபு நாயுடு. வெள்ள பாதிப்பை ஆய்வு செய்தபோது திடீரென வந்த ரயிலால் அங்கு பெரும் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. என்ன என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ஆந்திராவில் இப்போது வரலாறு காணாத மழை வெள்ளம் ஏற்பட்டுள்ள நிலையில் அம்மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்தார். இதற்கிடையே விஜயவாடாவில் வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்டுக் கொண்டிருந்த போது ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு ரயில் விபத்திலிருந்து நூலிழையில் எஸ்கேப் ஆகியுள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. நமது அண்டை மாநிலங்களான ஆந்திரா, தெலுங்கானாவில் வரலாறு காணாத கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் இரு மாநிலங்களிலும் பல்வேறு இடங்களிலும் மிக மோசமான வெள்ள பாதிப்பும் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது வெள்ள பாதிப்புகளை சீர் செய்யும் நடவடிக்கைகளும் மக்களை மீட்கும் நடவடிக்கைகளும் இரு மாநில அரசுகளும் ஈடுபட்டுள்ளது. குறிப்பாக ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு நேரில் சென்று ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். ஆந்திராவில் வெள்ளம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பல்வேறு இடங்களுக்கும் சந்திரபாபு நாயுடு நேரில் சென்று பாதிப்புகளை பார்வையிட்டும் வருகிறார். மேலும் மீட்பு பணிகளை துரிதமாக மேற்கொள்ளும் அறிவுறுத்தி வருகின்றனர். அதன்படி ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு விஜயவாடா அருகே வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்து வந்தார். அப்போது சந்திரபாபு நாயுடு அதிகாரிகளுடன் ரயில்வே பாலத்தில் சென்று வெள்ளத்தை பார்வையிட்டுக் கொண்டிருந்தார். அப்போது யாரும் எதிர்பாராத வகையில் அந்த பாதையில் ரயில் வந்துவிட்டது. ரயில் மிக அருகே வந்துவிட்டதால் சந்திரபாபு நாயுடுவால் பாலத்தை விட்டு இறங்க முடியவில்லை. இதையடுத்து தண்டவாளத்திற்கு அருகே பாலத்தில் ஓரமாக நின்றனர். அதிகாரிகள் அவரது பாதுகாப்பையும் உறுதி செய்தனர். இதையடுத்து ரயில் அவர்களை பாதுகாப்பாக கடந்து சென்றது. மேலும் இதை பார்த்து பல கட்சி தொண்டர்களும் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.